அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முளைச்சு மூணு இலையே விடல. ஆமா, இதற்கு அர்த்தம் தெரியுமா? முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. முளைச்சு மூணு இலையே விடலை என்று பெரியவங்க சொல்லுவதை நீங்க கேட்டிருப்பீங்க. இதன் நேரடி அர்த்தம் முளைத்து மூன்று இலைகளை கூட விடவில்லை என்பது ஆகும். அதாவது ஒரு செடி முளைத்து மூன்று இலைகள் விடுவதற்குள் எவ்வளவு சிறியதாக இருக்குமோ அந்த நிலையை குறிக்கிறது இந்த பழமொழி. அனுபவம் இல்லாத அல்லது குறைந்த அனுபவமுள்ள ஒருவர் தங்களை பற்றி அதிகமாக பேசும்போது அல்லது தங்களை பெரியவர்களாக நினைத்து கொண்டு செயல்படும்போது இந்த பழமொழி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஒரு குழந்தை அல்லது இளைஞன் முதிர்ச்சியற்ற நிலையில் பெரியவர்களைப் போல பேசும்போது அல்லது செயல்படும்போது அவன் இன்னும் முளைச்சு மூணு இலையே விடல, அதுக்குள்ள இப்படி பேசுறான் செயல்படுறான் என்று கூறுவாங்க. மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த புலவர் களந்தை நரசிம்ம சுப்பிரமணியன் இது குறித்து அளித்துள்ள விளக்கம், சில இரு விதையிலை தாவரங்கள் முளைக்கும் போது இரண்டு இலைகள் மட்டுமே வெளிப்படும். அவை நன்கு வேரூன்றி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்ல சிறிது காலம் தேவைப்படும். அதே போல சில மனிதர்கள் சிறு வயதிலேயே பெரியவர்களைப் போல பேசுவாங்க. பெரியவர்களிடமே பயமில்லாமல் யோசிக்காமல் தங்கள் மேதாவித்தனத்தை வெளிப்படுத்துவாங்க. அப்படிப்பட்டவர்களை கடிந்து கொள்ளும் விதமாக முளைச்சு மூணு இலையே விடல, அதுக்குள்ள ஏண்டா இப்படி பேசுற என்று கூறுவாங்க. அதாவது ஒன்றும் அறியாத நிலையில் எல்லாம் தெரிந்தவர்கள் போல் பேசுவதை குறிக்கிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். தாவரம் இரு இலையை விடும்போது வலு இல்லாமல் வளரும் நிலையில் இருக்கும். மூன்றாவது இலை வரும்போது நல்ல பெரிய செடியாகிவிடும் தன்மை இரு விதை இலை தாவரங்களின் இயல்பாகும். அதைத்தான் இப்படி ஒப்பிட்டு செய்துள்ளனர் நமது முன்னோர்கள். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா முளைச்சு மூணு இலையே விடல என்பதற்கான அர்த்தம்? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.